டேய் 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 ஏண்டா நான் உன்னை எங்க அனுப்பிச்சேன்?
தர்தனு தர்தனு ஓத்துட்டு எஜமா எனக்கு நான் எப்படி தான் சொல்லுவேன்
ஏன்னா என்னடாச்சு? டேய் என்ன நடந்தது? என்னடா ஆச்சு?
எஜமா?
ஏண்டா என் தங்கைக்கு துணையாக சென்றாய் தரதன்னு ஒரு வந்து என்னடாச்சு?
துணியா தான் துணியா தான் போனேன் எஜமா.
என்னாச்சு?
தர்தனு ஓத்துட்டு எஜமா.
டேய் என்னடா நடந்தது?
என்ன நடந்ததுன்னா என்ன எப்படி சொல்றது?
என்னாச்சு?
குழந்தைக்கு ரத்தமா ஒழுகுது.
டேய் என்னடாச்சு? அடிபட்டுருச்சா?
இல்ல இல்ல, அது வந்து குழந்தை குழந்தை வயசுக்கு வந்துருக்கு.
எங்கடா என் தங்கச்சி? என்ன ஆச்சு? விழுந்துட்டாளா? அடாங்க டேய், என் தங்கையோ இதுவரை சின்ன சின்ன குழந்தையாக இருந்தால் குழந்தை பருவத்தை விடுத்து தக்க மங்கு பெரும் நடந்து விட்டார்.
இப்ப பெரிய பொண்ணு ஆயிடுச்சு.
என்ன ஒரு ஆனந்தமான செய்தி! இதை வந்து ஐயோ
ஐயோ ஐயோ ஆளும் சத்துல கூட ஜாட்டி எடுப்பீங்க.
சரி வாட்டோம். இந்த சந்தோஷமான விஷயத்தை யாருக்கு தெரியுமா? நம்முடைய தளபதியாரிடம் வந்து கேட்டோம். சீக்கிரம் தளபதியார் வா.
ஓ
வாங்க வாங்க வாங்க. தளபதியாரே, தங்களை விரைவாக வைத்த காரணம் தெரியுமா?
இளவரசி, காரணம் என்னவோ?
என்னுடைய தங்கையோ சின்ன குழந்தையாக இருந்தால் இப்பொழுது குழந்தை பருவத்தை தவிர்த்து தக்க மங்கை பருவம் அடைந்து விட்டார். ஆகையினால் வர சித்திர வாரம் சித்திர வாரம் வெள்ளிக்கிழமை அன்று என்னுடைய தங்கைக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடத்த வேண்டும்.
வெள்ளிக்கிழமை அன்று இவ்வளவு அனைத்து ஏற்பாடு
அனைத்து ஏற்பாடுகளும் உங்கள் தலைமையில் நடக்க வேண்டும். ஏற்பாடு செய்து முடிக்கிறீங்களா? சீக்கிரம் செய்து முடிங்க.
நாளை வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை சுக்க வளர்த்தன்று இந்நாட்டு இளவரசிக்கு மஞ்சள் நீராட்டு விழா.
வெள்ளிக்கிழமை நாளைக்கு வெள்ளிக்கிழமை என்ன சொல்லிக்கிறான் கோத்தா தாலி அறக்கும்.
அட மக்கா நானு பாரு அங்க கவட்டுறா.
அவன் மூஞ்சிக்கிற பாரு, கோத்தா திருச்சி போனா போய் வச்சுக்கிறான்.
ஆகையால்
கொஞ்சமான கறி துண்ண தானடா.
என்னுடைய அருமை கதிரை கட்டளை சொல்லிக்கிறேன்.
இரு, இதுதான் உனக்கு நல்ல நேரம்.
இதுக்குண்டான வழி கிடக்கு. நல்ல நேரம் கட்டிவிட்ட சங்காரம்.
இதுதான் நல்ல நேரம். மஞ்சள் நீர் விழா, மண்ணோடு விழா.
ஏண்டா மஞ்சள் நீராட்டுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்ய வேண்டும் என்று அமைச்சரிடம் ஒப்படைத்து விட்டேன்.
ஆமா, எல்லாத்தையும் சொல்லிட்டாரு என்கிட்ட.
இருந்தாலும் அமைச்சர் ஏற்பாடுகள் அனைத்து செய்யட்டும்.
சொல்லிட்டாரு என்கிட்ட எல்லாத்தையும்.
அனைத்து மின்விளக்கு தோரணங்கள், மலர் மாலை அலங்காரங்கள் அனைத்து நீயே செய்து முடிக்க வேண்டும்.
ஏ எல்லாத்தையும் நானே முடிக்கிறேன்.
அது மட்டுமல்ல, அனைத்து பொருட்களும் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்கள் நீயே கொண்டு வர வேண்டும்.
பூஜைக்கு சேமாந்திரா நாலு பாக்ஸ் கொண்டு வந்து இறக்கிடுறேன்.
என்ன நாலு பாக்ஸ்?
அதான் அந்த மஞ்சள் நீர் விழா வச்சேன்.
இங்க வா. அது என்ன தெரியுமா நாலு பாக்ஸ்?
இது
என்னது நாலு பாக்ஸ்?
உனக்கு ஒன்னும் புரியல நிஜமா.
என்னது?
கல்யாணத்துக்கும் ஆறு பாக்ஸ் இறக்குவாங்க, காரியத்துக்கும் ஆறு பாக்ஸ் இறக்குவாங்க, மஞ்சள் நீர் விழாவுக்கும் ஆறு பாக்ஸ் இறக்குவாங்க.
கல்யாணத்துக்கு ஆறு பாக்ஸ், காரியத்துக்கு ஆறு பாக்ஸ், மஞ்சள் நேரத்துக்கு ஆறு பாக்ஸ்.
இந்த தாலி கட்டும் போது கூட சாப்பிட்டுனே இருப்பானுங்க, மேல போய் வாங்கி சாப்பிடுவோம்.
சாப்பு
சூத்துல அடிக்காத எப்படி
வேற எங்க அடிக்கல? கொஞ்சம் ஏண்டா ஆனா இப்பொழுது பாரம்பரியமாயிடுச்சு.
சரி, என்னதான் செய்யணும்?
என்ன தெரியுமா? நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் அந்த ஊர் உள்ள போன உடனே என்ன கேக்குறா?
ஆமா, அது அது முறுக்குனா தான்.
டேய், எட்டு முறை மாலி அங்க போட போறது இல்ல, நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் அதை அங்கேயே வச்சுட்டு வாங்க.
ஜுரமா பத்து இருக்கும் போது பத்து பைசா கொடுக்க மாட்டானுங்க.
ஆஹ்
மாலை மட்டும் இருநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபாய் வாங்கிடுவானுங்க.
வாங்காதடா.
சூத்திர அடிகள்
உனக்கு கம்பெனியே
மொத்த சாப்பாடு இறக்கி கம்முன்னு
அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக நடக்க வேண்டும். ஏற்பாடு சீக்கிரம் செய்து.
எல்லாரும் கிளம்பு.
ஆள பார்த்து பேசுகிளி
வாடே வாயத்தி மாணவே
வந்த பச்சை கிளி ஆள மரத்திலி ஆள பார்த்து பேசுகிளி ஆளே ஆள பார்த்து பேசுகிளி ஆள பார்த்து பேசுகிளி ஆளே மரத்திலி ஆள பார்த்து பேசுகிளி
வாடே வாடவே வாடவே
ஆள பார்த்து பேசுகிளி ஆளே மரத்திலி ஆள பார்த்து பேசுகிளி ஆள பார்த்து பேசுகிளி முத்து முத்தா படி துளியா முகம் பார்த்து கண்டாடியா
கொத்தி கொத்தா பணத்துளையா
ஒத்தி கொண்டா படுதுலியா
குமாரி பெண்ணின்
குமரி பெண்ணின் முன்னாடி ஆள மரத்திலி அல பாதி பேசுகிளி ஆளே மரத்திலி அல பாதி பேசுகிளி அல பாதி பேசுகிளி.
பிள்ளையிலே ஒத்த புள்ள பூமையிலே என்ன புள்ள.
ஆ
பிள்ளையிலே ஒத்த புள்ள பூமையிலே என்ன புள்ள. வள்ளலார் சொன்னதெல்லாம் வாரி வழங்கும் தென்ன புள்ளே, வாரி வழங்கும் தங்க புள்ளே.
மாலே மரத்திலி அல பாதி பேசுகிளி ஆலே மரத்திலி அல பாதி பேசுகிளி அல பாதி பேசுகிளி.
சபையோருக்கு அன்பு வணக்கம். நான் யார்? தாசி குலத்தில் பெண்ணாக பிறந்து என்னுடைய பெயரோ கச்சிலை, என்னுடைய பெயரோ கச்சிலை. என் கணவன் பெயரோ அந்த காதலர், ஆசை காதலர். என்னுடைய கணவன் பெயரோ விசக்கொடி. அதுக்கு காவல வைக்க வேண்டும். காவலா
ஓயம்மா, என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ தப்பினே பூந்துட்டாடா நெஞ்சில. என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ தப்பினே பூந்துட்டாடா நெஞ்சில. என்ன நாலு வந்து கெஞ்சில, அடி மாட்டிக்கினே தவிக்கிற நீ லவ்ல. தக்காளி பழமா பூஞ்சிட்ட என்ன மனுஷன் மீனாட்டம் ஆகிட்ட பல்ல.
தக்காளி பழமா பூஞ்சிட்ட ஒண்ணு, மனுஷ மீனாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ணு, சுத்தின தீயில நாகினி போல கழுகா சுத்துறடி.
ஊபிள்ளால குடுகுடி ஓடி வாடி நீதாடி எனக்கு வேணும். கண்ணை மூடி திறந்து பார்த்தா கும்புமா காணும். ஏ மைமா ஏ மைமா ஏ மாமே உனக்கு நான் மாமா. ஏ மைமா பேரு தாண்டா அஞ்சலே. ஏ மைமா பேரு தாண்டா அஞ்சலே.
ஏய், என்னடா வரப்ப வந்ததுமா ஒரே ஜாலியா வர குதலமா வர, என்ன சந்தோஷம்?
ஏம்மா ஏம்மா வருமே தேவடியால பாடிச்சேம்மா.
ஓ என்னதா
அதான் அதான் ரேடியோ ரேடியோ வாங்க ஏம்மா.
என்னதா? ஏய் ரேடியோ
ஆ அதுல பாடிச்சேம்மா.
என்ன பாடுன்ட்டு?
இந்த பாட்டு தான் மைமா பேரு தாண்டா அஞ்சுல, அவ குப்பின பூந்துட்டடா என் நெஞ்சில.
அஞ்சலி எங்க கொண்டுதா? ஏய்
ஏம்மா
என்னவோ தெரியல, என்னை பார்க்க மூணு பார்க்கும்போது அடிக்கவே மனசு வரல.
ஆ ஆ உனக்கு வராது அம்மா, எனக்கு தெரியும்.
ஏன் ஏன்
என் மேல உனக்கு கிச்சு கிச்சான்
என்ன கிச்சுச்சா?
பாசம் ஏம்மா, பாசம் பாசம்.
தம்பி தம்பின்ற ஒரு பாசம், அடிக்கவே மனசு வரல.
ஆ பாசம் தம்பி பாசம். அதுதான் ஏம்மா. ஆ ஏம்மா.
கூட பிறந்த தம்பி இல்லை, கூட பிறக்காதான் தம்பி தான், ஒரே தம்பி.
ஆ ஆமா ஏம்மா, ஆமா ஏம்மா.
ஏய் என் ராஜாவை பாத்தியா?
ஏம்மா பார்க்கலையம்மா, இன்னும் நான்
என் ராஜாவை பாத்தியாடா?
இன்னும் பார்க்கலையம்மா,
என் தங்க குஞ்ச பாத்தியா?
தங்க கொஞ்சம் பார்க்கலையம்மா.
பாக்கல.
ஆஹா பார்க்கலையம்மா.
என் ரவச பாத்தியா? என் வெள்ளி குஞ்ச பாத்தியா?
உன் வெளில கொஞ்சம் பார்த்துட்டேம்மா.
பாத்தியா?
ஆ அப்புறமா பார்த்தேன், உள்ள நீ ட்ரெஸ் மாத்தமா பார்த்துட்டேன்.
எங்க பார்த்த? ஏய் என்னடா பார்த்த?
என்ன அம்மா நீதான் சொன்னியம்மா வெள்ளி குஞ்சுங்க.
என்னடா பார்த்த?
வேற என்னது வெள்ளி குஞ்சு தான் சொன்ன?
ஏய் எங்க வெள்ளி குஞ்சுனா எங்க ஐயாவோட பொருள்.
ஆ ஒரு பொருள் அதை பார்க்கல. ஆ என்னது புரியல. பல்லம்
எங்க அத்தோட சாமாது, எங்க அத்தோட சாமாடா.
உங்க அத்தை சாமாவா? உங்க அத்தன் சாமா.
ஆமா.
ஆ நான் பார்க்கலையம்மா, பார்க்கலையம்மா.
எங்க ராஜாவை பாத்தியா? என் கணவரை பாத்தியா? ஒரே ஒரு கணவர், என் ராசகுமார விசக்கொடிய பாத்தியா?
ஆ எல்லாருக்கும் நான் பத்து கணவர் இருப்பாங்க.
ஏய் எல்லாருக்கும் இருக்கலாம் பத்து கணவர், இல்லாமல் ஆகலாம்.
என்னம்மா? ஆ ஆ
எனக்கு கருப்புல மாதிரி.
உனக்கு ஒன்னே ஒண்ணுதான்.
ஆமா, ஒன்னே ஒண்ணு கண்ணகன் வச்சுக்கிறேன்.
ஆ ஆமா ஏம்மா, நான் பார்த்தது அடிக்கிறார் தானே?
அவரை பாத்தியா?
ஆ ஆ.
ஐயோ
வேற எங்கம்மா?
ஏய், அது வெளியே காட்சி இல்ல, வேலை வெளியே வந்தோம் வந்தோம் நம்ம.
அம்மா. ஆ ஆமாம்மா. ஆ சரி அம்மா.
சரியா?
ஆ ஆ நான் பேச மாட்டேன் அம்மா, சத்தியமா பேச மாட்டேன் ஏம்மா.
எங்க அத்தா நான் பாத்தினா பேசவே கூடாது, சத்தியமா பேசக்கூடாது. ஏய், நீ எனக்கு உண்மை இருந்தா பேசவே கூடாது.
ஆ நான் பேச மாட்டேன் அம்மா.
அப்படியா?
ஆ
அவரை பார்த்து அழைச்சின்னு வர.
என்னுடைய ஆசை காதலை. டேய் அறிவு, டேய் ஏண்டா, டேய் டேய் ராஜா, விளக்கம் தெரியவில்லையே. என்னுடைய அருமை மனைவி பேசக்கூடாது என்று நினைத்து விட்டார்களா? டேய், உனக்கு என்ன தேவை அத்தனையும் நான் தருகிறேன்.
ஆ அப்படியே எஜமா. ஆ
டேய், ஆமா, என்னுடைய அருமை காதலை சந்திக்க வேண்டும் வந்தீர்.
எஜமா. ஆ ஆ
இதுவரை காணவில்லை. அவள் என்ன செய்கிறாள், எப்படி இருக்கிறாள், என் மீது கோபத்தோடு இருக்கிறாளா?
ஆ உன் மேல சரியான கோவத்துல இருக்குது.
அப்படியா?
ஆமா எஜமா, உன் மேல கோவத்துல தான் இருக்குது.
டேய், எப்படியா இருந்தாலும் சரி, தன்னுடைய கட்டிய கடவுள் வேலையை வந்து சென்றவன் இல்ல வருவார் என்று கோபத்தோடு தான் இருப்பார்கள்.
ஆ ஆ ஆமா எஜமா.
சந்தோஷத்தோடு இல்லாமல் இருக்க வேண்டும்.
ஆ
ஆகையால் என்னுடைய ஆசை காதலை, அன்பு காதலை பார்த்திருக்கிறேன்.
ஆ
கச்சிலை, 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 கச்சிலை. டேய்,
என்ன அதான் என்னே பேச வேணாம் சொல்லிச்சு அம்மா. அம்மா சுத்த திருப்பிச்சு பேர்
என்ன கோபம்?
கிட்ட போகாத, அம்மா சுத்த திருப்பிக்கும்.
டேய், அது என்ன கோபம் என்று எனக்கு தெரியும்.
என்ன என்ன கோவம்?
தன்னுடைய கணவன் மனைவியும் இல்லறை வாழ்க்கை வாழ வேண்டும், அதுதான்.
ஆ ஆமா. ஆ
ஆகையால் இல்லை, அதனால் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார், வேறு ஒன்றுமில்லை.
அப்படியா?
சரி, இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது,
எங்க அம்மா அதான் இவங்கிட்ட பேச வேணாம் சொல்லிச்சுப்பா. என்ன எங்க அம்மா சொல்லிட்டேன், நீ தேவையில்ல.
டேய், நான் சொல்லிருக்கேன், இந்த இடத்தில் போக முடியாதா?
என்ன? ஆ ஆஹா, எங்க அம்மா சொன்னாதான்.
கச்சிலை, கச்சிலை.
ஏங்க என்கிட்ட பேசாதீங்க, என்கிட்ட பேசவே பேசாதீங்க.
அப்படி என்றால் என்னுடைய முகத்தை நீ பார்க்கவில்லை. அப்படியே சொல்கிறேன், இந்த இடையில என்றால் வேறொரு இடம் நான் வருகிறேன்.
ஐயா நீங்க ஏங்க உங்களை அப்படிலாம் விட்டுற முடியாது. என்ன விட்டு வேற போயிடுவீங்களா? கோவத்தை விட்டுருவனா?
என்னை கச்சிலை உன்னை பார்த்து விழி என் அன்பெல்லாம் இருக்கிறது.
என்னங்க பார்க்கும் பொழுது
உங்க அன்பெல்லாம் இருக்குமா?
டேய் வணங்க,
என்ன இருக்குமா?
நான் சொல்வேன், இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது, போடா.
ஆ, ஏன் கிடையாது வேலை?
டேய் உனக்கு ஒரு வாரம் லீவுடா, ஒரு வாரம் லீவு.
ஒரு வாரம் லீவா? எதுக்கு?
டேய் நானும் எங்க வீட்டுக்கு ரொம்ப நாள் பேசி பேசி ரொம்ப ஆச்சு, அதனால நான் பழக போறேன்டா.
ஆ ஆ பழக போறீங்க.
ஆமா, அதனால உனக்கு வேலை இல்ல, உனக்கு தேவையான பொருள் நம்ம அலமாரில இருக்குது.
ஆ ஆ எம்மா, என் பொண்டாட்டி கூட அடிக்கடிக்கு என் மேல கோவிச்சுப்பா.
ஓ
எம்மா, நீங்க எப்படி பழகுறீங்களோ அதே மாதிரி என் பொண்டாட்டி இப்ப நானும் பழகிப்பல.
யா ஆ
டேய், அதை பார்த்தால் பயந்து விடுவாய்.
போட்டா வச்சுக்க.
ஐயோ பரல, நான் பாக்குறேன், பயப்பட மாட்டேன்.
ஏய் பூதம் நிறைஞ்சிருந்தா.
அதுலயா அது எப்படிதான் பூத வந்து நான் பாக்குறேன்.
ஆமா. ஏய் எப்படி உனக்கு புரிய வைக்கிறது?
என்ன
ஏய் நானும் எங்க வீடு ஒன்னா சேர போறேன்டா, அது நீ பார்க்க கூடாது.
என்னம்மா ஒன்னா தெரியுமா அது? ஏன் அம்மா
டேய், குடும்ப ரகசியம்.
அது பார்க்க கூடாது, பேய் அடிச்சுடும்.
குடும்ப விஷயமா? அதான் எஜமா நீ பேசுங்க, நான் வரணும்னு கேக்குறேன்.
டேய்
பைத்தியமே, உனக்கு ஒரு வாரம் லீவு, போய் போ.
சொன்னா என்ன அனுப்பத்துல இருக்கிறாப்பா இப்ப.
என்னங்க
என்னை கச்சிலை,
எஜமா என்ன கூப்பிட்டீங்க?
தாலி அறக்கணும்.
என்ன கூப்பிட்டீங்க?
ஏய் உன்னைய கூப்பிட்டேன் ராஜாண்ணே.
என்ன அம்மா? ஆ காவலக்காரன் கூட்டாம இருக்குதா?
ஆ ஐயோ நான் உனக்கு ஏழு நாள் லீவு விடுறேன் உனக்கு.
நீ கூப்பிடலையம்மா? எல்லாம் லீவா?
ஆமா.
சரி சரி.
என்னங்க
என்னை கச்சிலை,
எஜமா எல்லாம் லீவ் விட்டுக்கிறீங்களா?
சம்பளம் யாரு கொடுப்பாங்க?
எனக்கு சாப்பாடு.
டேய் ஏழு நாளைக்கும் உனக்கு தின்னா சாப்பாடு வேணுமோ மூணு வேலைக்கும் அனைத்த நம்ம அரண்மனைக்கு சாப்பிட போட.
ஆ ஆ ஆ அப்படியே அம்மா நிஜமா?
ஆமா, உனக்கு கொண்டு இல்ல, உன் குடும்ப குழந்தை குட்டிகள் எல்லாத்தையும் நான் சோறு போறேன்.
ஆ
போ போ போ.
அப்ப நான் சந்தோஷமா போறேன் அம்மா.
என்னங்க
என்னை கச்சிலை,
நிஜமா
அரை வெட்டி வெயில போட.
சாப்பாடு வைக்க எனக்கு சம்பளம்.
ஆ ஏ சாப்பாடு ஏழு ஏழு நாளைக்கு போடுறேன், சம்பளம் தரமாட்டேன்.
ஆ ஆ அது ஆ
டேய் சாப்பாடு மட்டும் போடல, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கூட்டியும் தரேன்டா சம்பளம்.
ஆ வேற யாராச்சும் கூட்டி அனுப்பான். சம்பளத்தை நல்லா கூட்டி அனுப்புமான்னு.
ஏய்
ஆ சரி அம்மா.
வாணா சரியா?
ஆ சரி அம்மா, நான் போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வா. என்னங்க
நிஜமா? சரி, சம்பளம் கூட எனக்கு வேணாம். அடிக்கடிக்கு ஒன்று கொடுப்பீங்களா?
என்னது கோகோ கோலாவா?
ஆ ஆஹா
டேய், சுராபானம் அரண்மனை இருக்கிறது கண்டிப்பாக.
கன்ஃபார்மா? அப்பனா ஓகே, போயிடுறேன் எப்படி.